Hello friends, welcome to Easy Quick Samayal. Today recipe எலுமிச்சை ஊறுகாய். வீட்லேயே நம்ம லெமன் ஊறுகாய் பண்ணி இது மாதிரி பாட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. கெட்டே போகாது. ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வினிகர் எதுவுமே நான் ஆட் பண்ணிக்கவே இல்லை. ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு லெமன் ஊறுகாய் எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்காத லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு பத்து லெமன் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த லெமனாக பார்த்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வாஷ் பண்ணி தண்ணி எல்லாமே தொடச்ச பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு லெமனை வந்து எட்டு பீஸாக நம்ம பிரித்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதில் எல்லா சீடும் நம்ம ரிமூவ் பண்ணி தான் எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி வச்ச லெமன் எல்லாமே இந்த மாதிரி பாத்திரத்துலேயே நம்ம மாற்றிக்கலாம். நான் மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பாத்திரம் பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பாட்டில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது மண் பாத்திரத்தில் வந்து லெமன் எல்லாம் கொட்டியாச்சு. இதில் இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு வந்து கொஞ்சம் அளவுக்கு மீறியே போட்டுக்கோங்க. இப்போ அதிகமாக உப்பு சேர்த்தாச்சு. ஒன்று நல்லா டேப் பண்ணி விடலாம். நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். நம்ம இப்போ எல்லா பக்கமும் உப்பு நல்லா கலந்துருக்கும். உப்பு கலந்து வச்ச லெமன் வந்து ரெண்டு நாள் நம்ம வெயிலில் வைக்க போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி காட்டன் துணி வந்து மேலே போட்டு கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துணி வச்சு ஒரு கயிறு போட்டு கெட்டி வச்சுக்கோங்க. ஒரு நாள் வெயிலில் வச்சுட்டு சாயங்காலம் ஆகும்போது ஒன்று மிக்ஸ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் மறுநாள் மறுபடியும் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் லெமனில் வந்து ஃபங்கஸ் எதுவுமே வராமல் ஊறுகாய் சூப்பராக டேஸ்டியாக கிடைக்குங்க. இப்போ ரெண்டு நாள் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், லெமன் எந்தளவுக்கு ட்ரையாக வந்திருக்கு பாருங்கள். உப்பு எல்லாமே கலந்துருக்கு, தண்ணி எதுவுமே இல்லை. இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. நம்ம வந்து இது இப்போ தாளித்து எடுத்துக்க போகிறோம். வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மண் பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். மறுபடியும் அந்த பாத்திரத்தில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெய் தாங்க பெஸ்ட்டு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா வெடிக்க விடலாம். நல்லா பொரிஞ்சு வந்த டைமில் ஒரு கால் கப் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சிக்கு பதிலாக நீங்கள் பூண்டு கூடி சேர்த்து நீங்கள் தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்ட பிறகு வேணும்னா காஞ்ச மிளகாய் வேணால் சேர்த்துக்கலாம் அந்த டைமில், இல்லைன்னா விட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டும் ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்க வேண்டாம். ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இஞ்சி பிடிக்காத இஞ்சி, இல்லைன்னா பூண்டுன்னா பூண்டு, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வேலி வச்சா லெமனை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இது நல்லா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காரம் அதிகமாக இருந்தானா நீங்கள் மிளகாத்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகா பொடியாக இருக்கனால நாலு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம பெருங்காயத்தூளை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இதுவும் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஆயில் எல்லாமே லெமனும் மிளகாய்த்தூளும் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா அதோட கலர் எல்லாமே நல்லா மாறி இருக்குது பாருங்கள். நம்ம ஆயில் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அதே மாதிரி வினிகர் எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. நம்ம ஸ்டோர் பண்ணும்போதும் கெட்டே போகுதுங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் இது. நீங்களும் ஒன்ஸு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நம்ம வெந்தய பொடியும் கடுகு பொடியும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். வெந்தயம் கடுகு எல்லாமே தனித்தனியாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். வெந்தயம் ஒரு ஸ்பூனும் கடுகு ஒரு ஸ்பூனும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா வீட்டில் அந்த ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வெந்தயம் கலரும் போது அந்த ஸ்மெல்லு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நம்மளோட லெமன் ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான Recipe. ரொம்ப நாள் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். யாருக்கெல்லாம் ஊறுகாய் பிடிக்கும், பிடிக்காதவங்களும் லைக் பண்ணுங்கள், பிடிக்காதவங்க டிஸ்லைக் பண்ணிக்கோங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Thanks for வாட்சிங்.